சார் ஐயா வாத்தியார் இந்த மேனேஜர் பள்ளிக்கூடத்தில் போனால் சந்திக்கலான்னு பார்த்தா வீட்டில் வந்தாலும் சந்திக்கலாம். Sir principal principal
okay.
Sir நியாயம் படுத்திருக்கலாப்பா சார். என்னப்பா படித்தவன் வாசலுக்குள்ள மிதிச்சாகும் என்ன செய்கிறாங்களோ சார்.
ஆறாள்
ஓ நான் வேற கம்சன் தகப்பன் வந்து நிற்கிறேன்.
வந்துடும்.
ஆ சரி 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 சார். ஓ கம்சன் கம்சன்
ஆறாளப்பா. ஆ ஆ பள்ளிக்கூடம் தொடங்கிட்டண்டா வந்துடுவீங்க நீ.
கம்சன் அப்பா. ஓ ஓ
அதில் இரும்.
ஆ இருக்கிறேன் நான். சரி ஐயா.
பள்ளிக்கூடத்தில்
ஆ
டீச்சர் மேலே படிக்கிற மேய்க்கிறது மிச்சம். புஷ்பமலர் தனியாக ஊத்து வந்துட்டுனா மினி. ஆ ஏ அதில் இல்லை, இதில் இதில் இரும்.
ஆ சரி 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 ஐயா.
இதில் இது இந்த கதையை எடுத்தோண்டு இங்கே அந்த நே இதில் நின்றுது, அது முதுக்குள்ள ஓடப்பட்டு கொண்டு.
நான் இந்த இந்த விஷயமா வந்தேனா?
ஆ இரம் பாரன்.
ஆ தங்கடையாலும் பார்த்துட்டாங்க.
இங்கே நே வாசல் நினைக்க நாயெல்லாம் குலைக்கிற லேட்டன் வீடுகளை வச்சு அப்படி போட்டு வந்து
படித்தவங்களை தேடி வந்தாலே அவங்களுடைய நசல் குணமும் இல்லையா?
எங்க
படித்த படித்த குணத்தை காட்டு.
ஆ அதை நிப்பாட்டி நிப்பாட்டி போனா தாண்டி போட்டு வை. இங்கே வந்துட்டாங்க, அள்ளிக்கு வந்துட்டாங்க, எல்லாம் வந்து எல்லாம் இனி அது இதாண்ட உண்டு. அடுத்து வை. அவ ஓகே மனுஷர் நீ அவங்கண்ட கிளாஸ் விடாங்க போது நீ அது
கதைக்கலாமா ஐயா?
இரம் பாரன். எங்க அவன் படிக்கிற அவங்க பள்ளிக்கூடம் போனவங்க அப்படியே டியூஷனுக்கு போட்டாங்க.
மனுஷிக்கு பேனும் எடுத்து போட்டு தான் தருவாங்களே.
இனி ஒதுக்குள்ள அவங்கள ஏற்றி கொண்டு ரோட்டால வாரதுலையுமே இல்லை ஏதாச்சும்.
படித்த படிப்புக்கு உங்களை கண்டா பல கவிதை.
எங்க என்ன கதிரையத்தி கொண்டு வேற பாவம் இதுல.
ஓ ஐயா. ஓ இதில் இருக்கட்டே.
அதை கொண்டு வேற இனி அதுல ஆக்கள் வரைவினம்.
ஆ சரி சரி ஐயா.
அந்த என்ன அலுவல்னா இல்லை பள்ளிக்கூடத்துல வந்திருக்கலாம். அப்புறம் இதுல இங்கால வந்து கொண்டு
இது இந்த பிள்ளைகளுக்கு ஐயா இந்த இது கொடுக்கணும் இல்லை இப்போ அரசாங்கத்தில் இந்த ஐயா மாத கொடுப்பன
எது நிவாரணமோ பிள்ளைகளுக்கு எங்களுக்கு தான் சம்பளம் வருது. பிள்ளைகளுக்கு என்ன சம்பளம்? டீச்சர் மாதிரி உங்களுக்கு தான் சம்பளம் பள்ளிக்கூடத்துல
மாதம் மாதம் ஒரு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறா ஒரு திட்டம் கொண்டு இருக்கு ஐயா. ஓ ஓ
ஆறாயிரம் கொடுக்குற திட்டம். நான் நினைக்கிறேன் எங்கேயோ மாறி வந்துட்டாங்க போல.
அப்போ நானும் எங்களோட பிள்ளைகளும் பதிஞ்சது அது.
ஆ
ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து நிப்பாட்டி போட்டினோம். அப்போ என்னன்னு ஐயா ஓ நான் ஜிஎஸ்கிட்ட போனான்.
என்ன நினைப்பாருனாவே பள்ளிக்கூடம் ஒழுங்கு இல்லையா? இல்ல
ஓ கண்ணாடியிட்ட அவர்கிட்ட போக அவர் சொன்னார் சரி வராது உங்களை நடக்கும் உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்றார்.
ஆ அப்படியே
ஓ தோட்டங்கள் செய்கிறீங்களா மாதிரி செய்றீங்களா செய்றீங்களா ஐயா, நாங்கள் வர கைகிட்ட உங்களுக்கு தெரியாது ஐயா.
இப்ப என்னண்டா இப்ப உங்களுக்கு வந்து ஆ
ஓ ஏஜிஎஸுக்கும் போனான். குடும்ப காடு அது இதெல்லாம் கொண்டு போய் எல்லாம் கொண்டே காட்டு விட்டுன்னு எல்லாம் காட்டு காட்டுன்னு காட்டி போட்டேன் ஐயா.
ஆ இது வந்து ஜிஎஸ் வீடு இல்லை, இது நான் பிரின்சிபல்.
தெரியும். ஓ ஓ அப்ப
இப்ப நீங்கள் விதானிட்ட போடுறதுக்கு மாறி வந்துட்டீர்கள்.
அப்ப அதுதான் ஐயா குறுக்கால ஒரு கதை ஒன்று அறிஞ்சன். அதிபர் மேல கையெழுத்து வச்சா ஒரு செல்லுபடி ஆகுமாண்டு.
இது என்னடா
ஓ பாருங்க பாருங்க அதை பாருங்க, குடும்ப காட்டு பாருங்க.
என்னத்து கையெழுத்து வச்சு அங்க கொண்டாரம் பாப்போம். கண்ணமெல்லாம் புகையாக்குறாங்க.
ஓ நீங்க ஜாயின் வச்சா ஐயா உங்களை பிள்ளைகளுக்கு ஒரு ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபா காசு வருமாண்டு நான் எதிர்பார்க்கிறேன்.
நாங்கள் சைன் வச்சு எங்களுக்கு சம்பளம் பெரு. ஆனா நீங்கள் இந்த aswesuma திட்டத்தை சொல்றீர்கள்.
ஓ அந்த திட்டம்
அது ஐயா நீங்க அங்க சமுத்திக்கல்ல போகணும், ஏன் இங்க வந்து நிற்கிறீர்கள்? நான் பள்ளிக்கூட பிரின்சிபல்.
இல்லையா ஐயா, என்ன இல்லைங்க இப்ப வந்து உங்க நீங்க உங்களை விஷயம் எவ்வளவு தெரியல போட இன்னும்.
ஆ ஓ ஆ
இப்ப படிக்கிற புள்ளிகளுக்கு வந்து ஐயா யாருக்கும் கிடைக்கலைன்னா பிரின்சிபல் வந்து சிவாரிசு கடிதம் தந்தா சைன் வச்சா அந்த மாதிரி பாருங்க, வடிவா பாருங்க ஐயா.
என்னடா பலாலி வீதி ஆ அருகாமை. ஆ என்ன குடும்ப அங்கத்தை பதினோரு பேர் போட்டு கிடக்குது இதுல. இது என்ன நீங்களும் கூட எழுதி கொண்டு வந்துட்டீர்கள் போலடா. இது செல்லுபடி இல்லை இது.
சி நான் உண்டு மனுஷி உண்டு கழிய ஒன்பது புள்ளிகள் ஐயா.
ஓ என்னடா இந்த காலத்துல ஒன்பது புள்ளி.
ஓ
அப்ப ஒன்பது புள்ளி அறிவிப்பு வந்து கிடாக்கு.
ஓ
ஒன்பது புள்ளிகள்னு சொன்னா உங்களுக்கு இப்ப samurththi இந்த திட்டத்தின் ஊடாக ஒரு பிள்ளைக்கு ஒன்பது பேரும் படிக்கிறாமே.
ஓ ஓ ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று எட்டு ஒன்பது பத்து படிச்சு படிச்சு கொண்டு இருக்குது.
இது என்ன என்ன இந்த பள்ளிக்கூடத்துல தானோ?
நல்லா படிக்க படிக்கக்கூடிய புள்ளிகளும் கட்டிக்காரன்.
ஆ
இப்ப அக்கம் பக்கம் எல்லாம் ஐயா நல்ல உதவிகள் அந்த புள்ளிகள் எல்லாம் ஆறாயிரம் ரெண்டு மூணு புள்ளிகள் எல்லாம் வச்சு பதினஞ்சாயிரம் அப்படி இப்படி.
இல்ல அது என்னண்டா இப்ப ரெண்டு பிள்ளை மூன்று பிள்ளை இருக்கிற குடும்பத்துக்கு கொடுக்குறது சரி, ஒரு நியாயம் இருக்கு, எங்களுக்கும் ஒரு மனச்சாட்சி இருக்கு.
ஓ ஓ அவங்களுக்கு என்ன ஐயா கொடுப்பேன் அந்த ஒன்பது புள்ளியை வச்சு கொண்டு நான் என்னடா ஐயா படிப்பிக்கிறது நான்?
இல்ல அது சரி. இப்ப ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் படி கொடுக்கணும்.
ஓ
அதுல இப்ப உங்களுக்கு இதுல பக்கத்து வீட்டுல ஒரு பெற்றார் இருக்கணும், அவைக்கு வந்து மூணு ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆள் படிப்பு முடிஞ்சது.
ஓ ஓ
அப்ப பிள்ளைக்கு ஏதோ ஆறாயிரம் ஆகும், அவைக்கும் ஏதோ இல்லாம அந்த சொத்துகள் பதிஞ்சு அதுக்கு ஏதோ பதினஞ்சாயிரம் போகுது.
ஆ
இது என்னடா இது உங்களை ஒன்பது புள்ளையண்டா ஆறு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலாயிரம் எல்லாம் இது அறுபதாயிரம்.
ஐயா இப்ப என்ன சொல்லுங்க ஐயா,
அப்ப எங்களுக்கு எப்படி சம்பளம் இல்லையே?
வய வயதியா இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த திட்டம் போகுது.
ஓ
இந்த பிள்ளைகள் காலுக்கு செருப்பு கூட இல்லாமல் பள்ளிக்கிற வாசலுக்கா போகுது ஐயா.
ஓ
ஒவ்வொரு நாளும் நீங்கள் நீங்களும் டீச்சர் மேரும் வெளியில விடுறீர்கள், சப்பாத்தை போட்டு கொண்டு வா, செருப்பை போட்டு கொண்டு வா, சொப்ஸை போட்டு கொண்டு வாண்டு.
என்ன போட்டு கொண்டு வந்தா நாங்களும் ஏதாவது காட்டலாம், இல்லாட்டி படிப்பு வராது.
வெள்ளை உடுப்புக்கு வெள்ளை உடுப்புக்கு போடுற நீளம் கூட இல்லையா, மஞ்சள் உடுப்போட பிள்ளைகள் வருது ஐயா இந்த சாரத்தின் வளரல. ஓ இதை காட்டுறதுக்காக தான் ஐயா நான் உங்களை போட்டுன்னு வந்தேன்.
இது வந்து மஞ்சள் உள்ள உதவிகள் என்னண்டா ஆ கஷ்டம்டா பனம்பழம் இருக்குல்லோ, பனம்பழத்தில் அடிச்சு தோய்ங்கோ, அவ்வளோத்துக்கு வறுமையண்டா ஒன்றும் செய்யலாம்.
ஓ அந்த ஐயா நாங்க அப்படிலாம் அந்த காலம் நாங்கள் அப்படித்தான் ஐயா ஜீவிச்சு நாங்கள் பணம் கொட்டே தான் ஐயா நாங்க நம்பி இருந்தது.
ஆ அதுதானே உங்கண்ட பேர்கள் விவரங்களின்படி வாക്കേக்க.
ஓ இப்ப நீங்க ஒரு ஜைன் வச்சா ஜிஎஸ்கிட்ட நான் கொண்டே கொடுப்பேன். அவர் தான் சொன்னவர்.
ஆ
ஏண்டா அவர் ஏதோ பெரிய எடுப்படுத்து கொண்டு நிற்கிறார் தெரியும், உன்னட்ட அது கிடாக்குது இது கிடாக்குது லாமாச்சர் நிற்குது அது இதுன்னு சொல்லி நீ நல்லா படிப்பிப்பான்னு அவர் சொல்றார்.
ம் அவ எல்லாம் அவ வச்சிருக்கிறீங்களா அப்ப எல்லாம்
யாரு ஐயா எல்லாம் பழுதாப்பட்டு போய் நிக்க ஐயா கோட்டிலுக்கு. ஓ உங்களை சொன்னால் என்ன, நான் ஏன் போய் சொல்றேன்?
கொட்டிருக்கியா? இல்லை அது சரிதான்.
ஓ ஓ
இப்போ உங்கண்ட பிள்ளைகள் சரி, இப்போ உங்களோட பிள்ளைகள கணக்கின்படி பார்க்க ஒன்பது பிள்ளைகளுக்கும் ஆறாயிரம் படி வாக்கைக்கல அப்படி ஐம்பத்தி நாலு அங்கால வாக்கைக்க உங்கண்ட கணக்கு வழக்கெல்லாம் சேர்த்து அப்படி அறுபது அறுபத்தையாயிரத்துக்கிட்ட அரசாங்கம் தரணும்.
ஓ ஒரு மாத ஜீவியம் போகுது
இப்படி வந்தா இந்த நாட்டு நிலைமை என்னப்பா? திரும்ப பொருளாதார நெருக்கடிக்குள்ள கொண்டு போய் பிடிக்கல் போல
ஐயா, ஒரு மாத ஜீவியம் போகுது ஐயா ஒரு குடும்பத்தில். அரிசி சாமான் வெளியில சொல்லுங்க பிள்ளையில.
அது சரிதான் ஐயா. இப்படி ஒரு பத்து குடும்பம் இருந்தா கதை முடிஞ்சது போலடாக்கு.
அந்த நேரம் தந்தவங்களை குழந்தை பிறந்தா இருபதாயிரம் வந்து இப்ப தாராங்களே ஐயா.
அதுதானே என்ன, நீங்களும் எல்லாம் பிளான் பண்ணி தானப்பா பிள்ளைகளை பெற்றிருக்கிறீர்கள் போலடா.
அப்ப அதை மாதிரி பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு ஓ அப்ப அதுல ஒரு எந்த பன்னெண்டாம் ஆண்டுல ஒரு புள்ளி ஒன்று படிக்குது நல்லா கட்டிக்காரு சற்று கம்சிகா.
அப்படி என்ன பேர் பிள்ளைக்கு?
ஓ பொடியனுக்கு கம்சன் பொட்டைக்கு கம்சிகா.
கம்சிகாவோ?
ஓ அப்படித்தான் வச்சுக்கிறாங்க கம்சிகா.
அப்படி என்ன எங்கண்டா பள்ளிக்கூடத்துல ஒன்பதாம் ஆண்டு மட்டும் தானே இடாக்கு?
இல்லையே ஐயா, எந்த புள்ள கண்ணாடி போட்டு கொண்டு வாரது சட்டை சடை பின்னி கொண்டு வரும் ஐயா.
ஆ ஆ
அப்ப இது கொடுத்துக்கிறாங்க ஐயா, இந்த மாணவர் தலைவர் மாதிரி வச்சு கொடுத்து ஓ பிரிவச் கொடுத்துருக்கீங்களா ஐயா?
என்னடா அப்படி ஒரு நாற்பது பிள்ளைகள் வாரதோ? பிரிவேஜ் ஐயா, நீங்கள் சொல்ற கதையை என்னண்டா அதான் நான் வரைக்கும் எனக்கு ஒரு சந்தேகம்.
நீல வச்சு ஐயா.
எங்கண்டா பச்சை ஐயா ஐயா எங்கண்டா வந்து ஆத்தா காப்பாடுதாலே ஆத்தா காப்பாடுதாலே தான் நான் இப்ப பதினஞ்சு வருஷமா குப்பை ஓட்டுறேன்.
என்ன சரி
நான் வந்து ஏதோ பொடியலாக்கும் படிப்பாக்கும் கொண்டு அதை எங்கடா ஒன்பதாம் ஆண்டு மட்டும் விட பள்ளிக்கூடத்துல பன்னெண்டு சொன்னா அது இங்க மத்திய கல்லூரி பாத்தீங்களா?
அப்ப என்ன ஐயா? அப்ப
விடாவெல்லாம் தெரியாம இங்க காட்டோட வந்துட்டீர்கள். அது மத்திய கல்லூரி அப்படியே தேதனியா ஊத்தாடி அச்சமனத்தியால அனியா போச்சு.
ஆ அதுதானே ஐயா. அப்ப அப்படியா ஐயா? அதான் சரி ஐயா. ஐயா அப்ப ஐயா ஐயா என்ன பிரின்சிபல்லாண்டா அவரும் பிரின்சிபல் தானே, நீங்களும் பிரின்சிபல் தானே, மாறி வந்துட்டேன் ஐயா.
அடுத்த எக்ஸாம் படிச்சா தான் இனி நான் அடுத்த கிரேட்டு போகலாம். ஐயா பிரின்சிபல் சரி ஐயா, என்ன பொடி வட்டியே தெரியாது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஸ்கூல்ல படிக்கலைன்னு நாளைக்கு எனக்கு ஏடி கேட்டாலும் எனக்கு வலிய பணிப்பாளர் வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்றேன்?
ஐயா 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 படிக்க படிக்காத நாங்களுக்கு என்ன தெரியும் ஐயா? ஒரு சைன் ஒன்று வச்சு விடுங்க ஐயா.
என்னடா இல்லாம வாங்குறாங்க என்ன கோதா இருக்கப்பா.
ஒரு சைன் ஒன்று வச்சு விட்டா எனக்கு ஒன்பது பிள்ளைக்கும் நல்ல ஒரு சம்பளம் எடுத்து போடுங்க.
இதை இப்ப என்னண்டா, இப்ப இதை கொண்டு போய் நீங்கள் ஏஜி ஹவுஸுக்கு போங்க, டிஎஸ் ஆபீஸ் சொல்லி கிடக்கல்லோ, இல்ல கோப்பாயில போங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ம்
கோப்பாயில போய் டிஎஸ் கிட்ட கதைச்சு போட்டு சொல்லுங்க, இப்படி இப்படி பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கிறான், இப்படி எல்லாம் காசுகள் கொடுக்கணுமா, எனக்கு சரியான வறுமையா கிடக்குது, நான் தான் இந்த நாட்டை முன்னேற்ற போறேன், சனத்தொகையா கூட்ட போறேன்னு சொல்லுங்க.
ஓ ஓ ஓ ம் ஓ ஜனத்தோ அதான் ஐயா நாங்கள் எவ்வளோ
அதான் அந்த பக்கத்தாலேயாவது உங்களுக்கு ஏதாவது போட்டு தரணும். ஏனண்டா இப்ப இந்த எங்கண்ட சனங்கள் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது.
ஓ நீ என்னாலே இயலாது ஐயா, அதுவும் சொல்லி போட்டேன், அதுவும் சொல்லி போட்டேன்.
அதுவும் சொல்லி போட்டீங்களே. ஆ அப்ப இதுக்கு சைனா வேண்டி ஒரு நாலு பிள்ளைக்காவது காசை வேண்டுங்க, இல்லாட்டி அதிபர் தான் உங்களுக்கு சிபாரிசு செய்யணும்னு சொன்னா மத்திய கல்லூரி அதிபர்கிட்ட போங்க.
என்னாலே நீ இயலாது. ஓ என்ன
நான் ஆத்தாக்கா பள்ளிக்கூடம் எனக்கு மிஞ்ச எல்லாமே நீ அடுத்த எக்ஸாம் எழுதணும், பாஸ் பண்ணா தான் நீ நான் அடுத்த பள்ளிக்கூடம்.
அப்படி அதுட்ட அதை விட்ட வீடு தெரியுமா ஐயா?
அதிபற்றை விட அவர் கோடேஸ்வரன் சார், அவரும் அவரும் ஒரு சுடானால் எதுக்கு நீங்கள் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போங்க, பள்ளிக்கூடத்துக்கு ஒருக்கா போங்க.
இருக்கும் தெரியும். ஓ அப்படி அப்படியே
ஓ பிள்ளையம் காட்டி சொன்னீங்கன்னா தான் சரி வரும்.
அது அது பச்சை, உங்களோட பச்சை இது என்ன?
எங்கண்டா பஜ்ஜி அவது நீ பெரிய பள்ளிக்கூடம் குறுக்கால போவா.
ஐயோ பாத்தீங்களா ஐயா, நான் தெரியும் உங்களோட உங்களோட வேலையை வந்து
சரியா ஊத்தடி இதே தண்ணிங்க அத்தை மனத்தியாலம் அங்க சூம் கிளாஸ் வாங்கிட்டு இருக்கு. அது இருக்கு ப்ரொஃபஸரே வந்துடும் போடாங்க வந்துட்டாங்க. அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறதுங்க பாஸ் பண்றதுங்க.
படிக்கிற புள்ளையா?
இதான் இந்த வேலை நான் பார்க்கணும்.
சரி ஐயா, புறணைக்காதேங்க ஐயா, நான் போட்டு போட்டு வாரேன் ஐயா.
என்ன குரு ஓ இது இதுக்கு மேல என்னத்தை குறை நினைக்கிறது போங்க, கூட தான் நினைக்கணும்.
உங்களோட பேர் என்ன ஐயா? கணேசன்.
என்ற பேன தனவாலசிங்கம்.
ஆ, தனபாலசிங்கம் ஐயா சொன்னா ஐயா ஐயா தனபாலசிங்கம் ஐயா சொன்னாருன்னு நான் போறேன்.
பதினஞ்சு வருஷமா ஒரே பள்ளிக்கூடத்துல இருக்கிறேன், ஒரு வித முன்னேற்றம் இல்லை.
என்ன?
ஐயோ கும்பிட்டனப்பா இந்த வேற சொன்னா போப்பா வந்துட்டான்.
ஆ ஆ சரி சரி ஐயா, சரி ஐயா.